நம சிவாய. உலகில் தலை சிறந்த முதன்மையான இறைவன் யார்? உலகில் முதன்மையான ஏக இறைவனும் கடவுளும் பாலொளி மண்டல பரம்பொருள். இவரே உலகிற்கே கடவுளாக ஏக இறைவனாக பரவெளியில் உள்ளார். உலகில் உள்ள அனைவருக்கும் கடவுள் ஒருவர்தான். அவருக்கு சிவம் என்று நாம் பெயர் வைத்துள்ளோம். உலக ஏக இறைவன் நம் தலை உச்சியில் உள்ளும் உள்ளார். கிராமத்து பழக்கம் ஒன்று உள்ளது. இறைவனை சாட்சியாக வைத்து பேசுவது வழக்கம். இன்றும் புழக்கத்தில் உள்ளது. வானை பார்த்து எல்லாம் அவன் பார்த்துக்குவான் என்பார்கள். ஏக கடவுள் பரவெளிக்கு அப்பால் உள்ளார் என்பதை அறிந்திருக்கிறார்கள். எல்லை இல்லாத கடவுள் வான் கடந்து உள்ளார். அவரை பரவெளியான், பராபரை, பரகீர்த்தி, பரம்பொருள், பரநாதன், பராபரம், பரபிரம்மம், பர ஆன்மா, வெட்டவெளி, பரசிவம், பரமேஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறார். சில தவறுகள் மறைக்கப்படும் போது இறைவனை சாட்சியாக வைத்து உண்மையை ஒரு நாள் வெட்ட வெளிச்சம் கொண்டு வரும் என்பார்கள். அந்த வெட்ட வெளியையும் தாண்டி வரும் வெளிச்சம்தான் கடவுள் என்னும் பாலொளி மண்டலத்தின் இறை வெளிச்சமாகும். சிவம்மா.